இந்த கலியுகத்தில் கடவுளை நேரில் பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் கடவுளை நிச்சயமாக நம்மால் உணர முடியும். நம்முடைய துன்பங்களை தீர்த்து வைக்க கலியுகத்தில் கடவுள் நேரடியாக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் நமக்கு உதவி செய்வார். அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும். அந்த முருகனை நீங்கள் உணர வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் உங்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என்றால், அந்த தரிசனத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதிசக்தி வாய்ந்த இந்த ஒருவரி மந்திரத்தை மூன்று நாட்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். இன்று செவ்வாய்க்கிழமை முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சொல்ல துவங்கி பாருங்கள். அடுத்த மூன்று நாட்களில் உங்களுக்கு வாழ்வில் நம்ப முடியாத அதிசயங்கள் பல நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு ஏழு மணி துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு பதினோரு மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை நான்கு பதிமூன்று மணி துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மூணு மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியையே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை என்பதால் செவ்வாய்க்கிழமையிலிருந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். ஓம் சரவண பவ குக சண்முகா சரணம் சரணம். இந்த வரிகள் உங்களுக்கு தெரியும் என்றால் சந்தோஷம், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றிலிருந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகன் பாதங்கள் சரணடைவோம் என்று நம்பிக்கையோடு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பல சக்தி வாய்ந்த தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்து முருக தரிசனத்தை பெற்றுள்ளார்கள். செவ்வாய், புதன், வியாழன் மூன்று நாட்களும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஏதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த மந்திரத்தை முருகனின் முன்பு அமர்ந்து மனமுருகி சொல்ல வேண்டும். கணக்கு கூட வைக்க வேண்டாம். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். அந்த சரவணபவ அப்பன் முருகன் உங்களை நெருங்க துவங்கி விடுவான். பிறகு அவனை உணரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். முருகன் என்னை நெருங்கிவிட்டான் என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது? பூஜை செய்யும் போதே உடம்பு சிலிர்க்கும், கண்களில் இருந்து தண்ணீர் வரும். உங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் மனதைரியம் அதிகமாக இருக்கும். யாரோ உங்களுடைய தோளை தொட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல ஒரு உணர்வு ஏற்படும். சந்தன வாசம், பன்னீர் வாசம், விபூதி வாசம் அப்படி வீசும். அந்த ஒரு நொடி முருகன் உங்களை வந்து அடைந்து விட்டதாக தான் அர்த்தம்.
பங்குனி உத்திரத்தன்று இன்னும் என்னென்ன மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது பலன் தரும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். பங்குனி உத்திரத்தன்று பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து பூஜைகள் அனைத்தையும் செய்து விடலாம். அல்லது மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பூஜைகள் செய்வது விசேஷமான பலன்களை கொடுக்கும். வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வைத்து வழிபடுவதும் வேல் வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை தரும். ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை எந்த அளவிற்கு உங்களால் முடியுமோ அந்த அளவிற்கு பங்குனி உத்திர நாளன்று தொடர்ந்து உச்சரித்து பாருங்கள். படிக்கின்றிலே பழனி திருநாமம் படிப்பவர்தான் முடிக்கின்றில்லை முருகா என்கில்லை, முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள், விம்மி விம்மி நவிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே. இந்த மந்திரத்தை நீங்கள் பூஜை செய்யும் பொழுது நூற்றி எட்டு முறை உச்சரிக்க தடைபற்ற அனைத்து சுபகாரியங்களும் கைகூடி வரும். உடல் நலம், மனநலம் போன்ற பாதிப்புகளும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திர தினத்தன்று திருமுருகாற்றுப்படை, கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் வாசிக்க நல்ல அதிர்வலைகள் உண்டாகும். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை இந்நாளில் நூற்றி எட்டு முறை உச்சரிப்பவர்களுக்கு புது பலம் பெருகும், நினைவாற்றல் அதிகரிக்கும். மேற்கண்ட மந்திரங்களை எல்லாம் சொல்லி பங்குனி உத்திர திருநாளன்று முருகப்பெருமானை வழிபடுவோம், முருகனின் அருளை பெறுவோம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.